வணக்கம், இது நம்ம King way tamil channel. நீங்கள் இன்னும் நம்ம King way tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஜனவரி பத்தாம் தேதி பொங்கல் ஸ்பெஷலா தல Ajith அவர்களுடைய விஸ்வாசம் படம் வெளியாயிருந்துச்சு. இந்த படம் வெளிவந்து ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. அந்த வகையில் தான் நேற்று கேஜிஆர் ஸ்டுடியோஸ் நிறுவனம் விஸ்வாசம் படம் நூற்றி இருபத்தஞ்சு கோடியை கிராஸ் பண்ணிருச்சு எட்டே நாளில் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு பல பேரும் பலவிதமான கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி கொடப்பாடி ராஜேஷ் தற்போது ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சில முக்கியமான செய்திகளை வெளியிட்டிருக்காரு. அந்த செய்தி பலரையும் அதிர்ச்சியாக்கியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். கொடப்பாடி ராஜேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாசம் படம் வெளி வரதுக்கு முன்னாடி நானே கொஞ்சம் பயந்து தான் இருந்தேன். ஆனால் வெளிவந்ததுக்கு அப்புறம் அந்த கணிப்புகள் எல்லாமே மாறி எல்லாம் தலைகீழாயிருச்சு. தமிழ்நாட்டோட பாக்ஸ் ஆஃபீஸ் மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் ஜிஎஸ்டி வரியால் பத்து ரூபா கம்மியாக இருந்தாலும் அதற்கு அதிகமான லாபமே கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பேட்டை படத்திற்கும் விஸ்வாசம் படத்திற்கும் மிகப்பெரிய ஒரு கிராண்ட் ஓப்பனிங் கிடைச்சிருக்கு. ரெண்டு படமுமே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் Ajith ரசிகரோட வெறித்தனம் தான் என்னோட ஆஃபீஸ்க்கே ஃபோன் பண்ணி இந்த தேட்டரில் படம் போடலை, அந்த தேட்டரில் படம் போடலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு பல தேட்டர்களில் விஸ்வாசம் படத்தை அதிகரிக்க ரொம்பவே முயற்சி எடுத்து பல தேட்டர்களில் விஸ்வாசம் படத்தை போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் பல Ajith ரசிகர்கள் ஆறுல இருந்து ஏழு தடவைக்கு மேலே இந்த படத்தை பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட அப்படின்னு போய் இந்த படத்தை பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில தேட்டர்கள்லையும் ஆறுல இருந்து ஏழு ஷோ வரைக்கும் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி போட்டதுனால தான் விஸ்வாசம் படம் இவ்வளவு பெரிய தொகையை ரொம்பவே ஈஸியாக கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் பல பேர் சோலோவா ரிலீஸ் ஆன படங்களே நூறு கோடியை எட்டுறதுக்கு பத்து நாள்ல இருந்து பதினஞ்சு நாட்கள் ஆகும். ஆனால் விஸ்வாசம் படம் நூற்றி இருபத்தஞ்சு கோடியை எட் எப்படி எட்டுச்சு அப்படின்ற கேள்விக்கு தற்போது தக்க பதிலடியை கொடுத்திருக்காரு. இவர் தான் தமிழ்நாடோட தேட்டரிக்கல் ரைட்ஸை வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பின்னாடி எட்டு விநியோகஸ்தர் இருக்காங்க, அவங்க சார்பில் நான் தான் இப்படி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஏன்னா ட்விட்டர், ஃபேஸ்புக் அப்படின்னு ட்ராக்கர்ஸ்கெல்லாம் ரொம்பவே சோசியல் மீடியா பக்கம் சில தகவல்களை திரட்டி தான் அவங்க போஸ்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் தங்களாவே விஸ்வாசம் படம் இவ்வளவு கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தங்களோட கருத்தையும் சொல்லுவாங்க. விஸ்வாசம் படத்துக்கும் எதுக்கும் சம்பந்தம் இல்லாத யாரோ ஒருவர் சொல்ற கலெக்ஷன் ரிப்போர்ட்டுக்கும் நான் சொல்ற கலெக்ஷன் ரிப்போர்ட்டுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னோட ஆஃபீஸ்க்கு வாங்க, அங்கே ரெக்கார்டு எல்லாமே இருக்குது, நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. விஸ்வாசம் படம் நூற்றி இருபத்தஞ்சு கோடியை கலெக்ட் பண்ணிருச்சு, நான் சொல்றதை நீங்கள் நம்பி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் யாராவது விஸ்வாசம் படம் இவ்வளவு தான் கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்ட்டு ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ யூடியூப் சேனல்ல யாராவது சொன்னால் அது போலியான தகவலாக தான் இருக்கும் அப்படின்றது தற்போது உறுதியாயிருக்கு. ஏன்னா அவங்கள எப்பயுமே அன்அஃபிஷியலாக தான் அந்த ஒரு தகவலை வெளியிடுவாங்க. நான் ஒரு சேனல் வச்சிருக்கேன், நான் சொல்றதா உண்மை அப்படின்னு யாராவது சொன்னால் அது முற்றிலும் போலியானது அப்படின்றது தற்போது ரொம்பவே தெளிவாயிருக்கு.